Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நம்பிக்கை ப்ளஸ் பொறுமை, சாதிக்கலாம் ஏராளம். ஆதார வசனம் சங்கீதம் 115 11 12 வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுபவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு உங்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். 12வது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 118 8 9 வசனங்கள் வேதத்தின் மையப்பகுதி என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அந்த மையம் என்ன சொல்லுகிறது? மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேலே பற்றுதலாயிருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேலே பற்றுதலாயிருப்பது நலம். தேவன் பேரிலேயே நம்பிக்கை வைத்து அவரையே நேசிப்பது, அவரையே பிரியப்படுத்துவது சரியானது, நல்லது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வதை பாருங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். ஏசாயா 26:3. மனுஷன் மாறக்கூடியவன். எதை வைத்து மாறக்கூடியவன்? நாம் அவனுக்கு அனுசனையாக நட்பாக இருந்தால் நமக்கு நம்பிக்கைக்குரியவனாக இருப்பான். அவன் சூழ்நிலை மாறினாலோ நம்முடைய சூழ்நிலை மாறினாலோ அவன் மாறிவிடுவான். ஆம், மனிதன் அப்படித்தான். ஏதோ மாறினாலும் தமது அன்பு, கிருபை, தயவு, இரக்கம் இவற்றை நம் மீது வைத்தாரே, தகுதியை பார்க்காமல் இவைகளை மாற்றவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார், நம்மை மறுதளிக்கவும் மாட்டார், பேசாமல் இருக்கவும் மாட்டார். ஆமாங்க, அவர் சுவாமவே அப்படித்தான். அவரிடத்தில் அன்பு இருக்கிறது என்று வேதம் குறிப்பிடவில்லை, அவர் அன்பாகவே இருக்கிறார் என்கிறார். இதை ருசித்தவன், வெற்றி கண்டவன் தாவீது. அவன் சொல்வதை பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 34:8. கர்த்தரை நம்பிக்கை 34:18 சாரி. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் 32:10. நாம் அவர் மேல் வைத்த நம்பிக்கையில் தளர்வு வரும்போது, சோர்ந்து போகும்போது, இந்த கிருபை, அவர் கொடுத்த கிருபை, காலைதோறும் புத்தம்புது கிருபை, நம்மை தகுதி பார்க்காம கொடுக்கிறாரே அந்த கிருபை, நம்மை சூழ்ந்திருக்கிற கிருபை நம்மை பலப்படுத்துகிறது. சரி, நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்ளும் அந்த கிருபை போதுமானது. என்ன நடந்து விட்டது, எதற்காக எதை பார்த்து இப்படி சோர்ந்து போகிறோம் என்று நாமளே திடப்படுத்திக் கொள்வோம். அப்படி நினைக்கிறோம். ஆனால் அவர் கிருபை தான் வேலை செய்கிறது. மறுபடியும் விசுவாசத்தில் உறுதியாயிருக்க, மகிழ்ச்சியாயிருக்க பலன் கொடுக்கிறது அவரது கிருபை. அவர் நம்மை குற்றப்படுத்துவதே இல்லைங்க. நாம் மாமிசம் என்றும் நாம் மண் என்றும் திரும்பி வராத காற்றுக்கு, அகலுகின்ற காற்றுக்கு ஒப்பாகத்தான் அவர் வைத்திருக்கிறார். நம் பலவீனத்தை அவர் அறிவார். நீங்கள் அறியாத முன்னே, அறியும் முன்னே அவர் அறிவார். இந்த பலவீனத்தை சுட்டி காட்டி அவர் நம்மை மட்டுப்படுத்துவதில்லை.
மாறாக பெலன் கொடுத்து தம்முடைய நேரத்திற்கு நம்பிக்கையோடு காத்திருக்க வைக்கிறார். பிலிப்பியர் 4:13. ஆபிரகாம் தன் பெற்ற வாக்கில் நிலைத்திருந்து நம்பிக்கையாகவே இருந்து பெற்றுக்கொண்டான். இதற்கு இனி ஒரு அம்சம் தேவைப்படுகிறது, அதுதான் பொறுமை. நான் நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது நமது பேச்சு, செயல் இவைகள் நமது பொறுமையை வெளிப்படுத்துகிறது. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் ஆபிரகாமை பற்றி பேசுகிறது. அந்தப்படியே அவன், அதாவது ஆபிரகாம், பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். நாமும் அப்படித்தாங்க, பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பொறுமை மிக மிக அவசியம். ஆபிரகாம், யோபு, தாவீது, யோசேப்பு இன்னும் வேதத்தில் காணும் சாட்சிகள், பரிசுத்தவான்கள் கர்த்தரை நம்பி வெட்கப்பட்டு போனதே இல்லை, தோற்று போனதே இல்லை. அப்படி ஒரு சரித்திரமே இல்லை. நம்முடைய விசுவாசமும் நம்முடைய பொறுமை இணைந்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டதால் காரியத்தை கெடுத்து தங்களது வாழ்வின் நிலையை இழந்தவர்கள் சவுல் ராஜா, உசியா ராஜா. அவர்கள் இப்படிப்பட்டதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்து சாதித்தவர்கள் செய்த காரியம் என்ன? அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். நாம் நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் நாம் முறுமுறுக்காமல், முனகாமல், எதிர்த்து பேசாமல், பெருமூச்சு விடாமல் இருப்பது மாத்திரமல்ல, இனி ஒன்றை செய்ய வேண்டும். அதுதான் மகிழ்ச்சியாக இருப்பது. அதில் தான் வேதத்தில் ஆண்டவர் மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், திரும்பவும் சொல்கிறேன், மகிழ்ச்சியாயிருங்கள். மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய 1000 காரியங்கள், காரணங்கள் வந்தால் நாம் விடக்கூடாது. இதில் தான் கர்த்தர் பிரியப்படுகிறார். ஒரு உதாரணம் சொல்கிறேன். பெற்றோர் பிள்ளைக்கு நான் பைக் வாங்கி தருகிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தால் பிள்ளை குஷியாக தன்னுடைய வேலையை செய்து மட்டுமல்ல, thanks அப்பா, thanks அப்பா, நீங்கள் வாங்கி கொடுப்பதற்கு thanks அப்பா, அந்த பைக்கு சூப்பரப்பா, இந்த பைக்கு சூப்பரப்பா என்று தகப்பனை தாயும் பார்த்த போதெல்லாம் அவன் சொன்னால் பெற்றோர்களுக்கு குதூகலம், சந்தோஷம், சீக்கிரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் வரும். இதற்கு மாறாக முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு எப்போ வாங்கி தருவீங்க, எப்போ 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 பார்த்தாலும் சரி சரிம்பீங்க, ஆனால் செய்ய மாட்டீங்க, வாங்கி கொடுங்க அப்புறம் அதெல்லாம் பார்க்குறேன் என்று சொன்னால் அந்த பெற்றோரின் மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். யோசேப்பு சிறையில் இருந்தான். சிறை கைதிகளுக்கு உதவி செய்தான், அவர்களை உற்சாகப்படுத்தினான். ஏன் முகம் வாடலாயிருக்கிறது என்று விசாரித்தான். அவனால் எப்படி சிறையில் கூட இப்படி இருக்க முடிந்தது? அதுதாங்க நம்பிக்கை. இதுக்கு பேர் ஜீவ நம்பிக்கை. தளர்ந்து போகவே போகாது. அந்த நம்பிக்கை உயிரோடு இருக்கும். என்ன நம்பிக்கை? என் தேவன் என்னோடு இருக்கிறார், என்னை கவனித்து கொண்டே இருக்கிறார். இந்த நிலை அவர் அனுமதித்தது. என் பாட்டனை, என் தாத்தாவை, என் தகப்பனை ஆசீர்வதித்து நேசித்து அவர்களோடு பேசின தேவன் என்னை கைவிடவே மாட்டார். நிச்சயம் மாற்றம் உண்டு, எனக்கு விடுதலை உண்டு, உயர்வு உண்டு. சொப்பனத்தில் காட்டி இருக்கிறார். எப்போது எப்படி எனக்கு தெரியாது, அதெல்லாம் அவருக்கு தெரியும். தெரிந்தவரோடு நான் இணைந்து கொண்டேன். இவ்வளவுதான். இப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால் பொறுமை சேர்ந்து கொள்ளும். காத்திருப்பது எளிமையாக இருக்கும்.
அவரை ஆராதிப்பதில், வேதம் வாசிப்பதில், கொடுப்பதில், கீழ்ப்படிவதில் நமது உற்சாகத்தை ஆனந்தத்தை நாம் காட்ட வேண்டும். என்ன நம்ம கையில் இருக்கிறதோ அதை ஆனந்தமாக செய்ய வேண்டும். எப்போது இது சாத்தியமாகும்? நிச்சயமாக வரும். என்னை வெட்கப்படுத்த மாட்டார். அவர் என் தகப்பன், நான் என் தகப்பனை நேசிக்கிறேன். அவர் எனக்கு ஏதாவது செய்வார் என்றல்ல, எல்லாமே செய்வார். ஜீவனையே கொடுத்தவர் மற்றவெல்லாம் கொடுக்க மாட்டாரா? வேதத்தில் கேட்டிருக்கிறாரே என்ற எண்ணம் நமக்குள் தலைதூக்கி இருக்கும் பொழுது என் மேல் வைத்த நேசம் குறையாது. நான் உம்மை நேசிக்கிறேன் அப்பா என்று நான் பல முறை சொல்லுவேன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அவரை சந்தோஷப்படுத்தும், என்னை உற்சாகப்படுத்தும். நேசத்தால் பிறந்த நம்பிக்கை என்னிடத்தில் உண்டு. அது நித்தியம் வரை நடத்தும். அவர் என் நினைவாகவே இருக்கிறார் என்று வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நம்பிக்கையோடு இருக்கலாம். அனைத்தும் பெற்று பிரகாசம் அடைவீர்கள் நீங்கள் இந்த நம்பிக்கையும் பொறுமையும் சேர்ந்திருக்கும் பொழுது. இதோ கர்த்தரை நேசித்தவர்கள் நம்பினவர்கள் என்று உங்களை அடையாளம் காட்டுவார்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் எங்களை சூழ்ந்திருக்க நாங்கள் அவநம்பிக்கையை பயத்தை தள்ளிவிட்டு பொறுமையோடு உம்மோடு நடப்போம். உமது வார்த்தையின்படி பிரகாசம் அடைவோம். வெட்கப்பட்டு போக மாட்டோம். நினைத்ததற்கு மேலாக பெறுவோம். உங்களது வாக்கின்படி இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு பொறுமையோடு இருந்து சகலத்தை நான் சுதந்திரித்துக் கொள்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.